தமிழ்நாட்டில் இன்றைக்கும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை தீவிரமாகும்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழக கடலோர மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி கொண்டே தான் இருக்கு. இனியும் நமக்கு வந்து மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இன்றைக்கும் நாளைக்கும் மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. கன முதல் மிக கனமழை கடலோர மாவட்டத்தில் பரவலாக நமக்கு அதிகரித்திருக்கும். சில இடங்கள்ல அதிகாலை முதலாகவே நமக்கு தீவிரமான கனமழை இருக்கும். சில இடங்கள்ல பகல் நேரங்களுக்கு அப்புறம் கனமழை வரும். எது எப்படியாக இருந்தாலும் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்கும் நமக்கு வந்து தீவிரமான மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்கு. பருவமழை மேலும் தீவிரமடையும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் உறுதியான மழை எதிர்பாருங்க. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், ஏன்னா தினமும் சொல்றது அதுதான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை. வட தமிழக கடலோர மற்றும் இந்த டெல்டா பகுதிகளுக்கு விட்டு விட்டு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது ஒன்பதாம் தேதி வரைக்கும் மழை பொழிவுங்கிறது கடலோர மற்றும் டெல்டாவில் இருக்கு. அதுக்கப்புறம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் எந்த மாவட்டத்தில் மழை இருக்க போகுது அப்படின்னா தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பதினொன்றாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை வரைக்கும் உங்களுக்கு அந்த மழை பொழிவு நம்ம விட்டு விட்டு பதிவாகிட்டே இருக்கும். அப்புறம் மறுபடியும் இயல்பு நிலைங்கிறது மாறிடும். ஆனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் சீக்கிரம் இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு கிடையாது. மழை இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். பதினொன்றாம் தேதி வரைக்கும் மிக கடுமையான மழை பொழிவு, மிக கனமழையெல்லாம் வரப்போகுது. பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளிலும் விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் அதிகமாக தான் இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை உறுதியாக இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் மேற்கு பகுதியெலாம் நல்ல ஒரு கடுமையான மழை கிடைக்கும். திண்டுக்கல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொடைக்கானல் தான் நல்ல மழை பொழிவு, மற்ற இடங்களில் மிதமான மழை பொழிவு. அதுக்கப்புறம் மதுரை மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக இருக்கும். பரவலாக எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை தீவிரம் இருக்குது. சிவகங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை தொடரும் சிவகங்கை மாவட்டத்தில். தொடர்ந்து எல்லா இடங்களுக்குமே விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிக்கும். பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த மாவட்டங்கள், அதாவது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்திலும் பதினொன்றாம் தேதி வரைக்கும் மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். அடுத்ததாக உள் மாவட்டத்தில் மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை, அதி பயங்கர கனமழைலாம் உள் மாவட்டத்தில் வாய்ப்பு கிடையாது. இதுதான் நம்ம பல நாளாக சொல்லிட்டு இருக்கோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் எல்லாமே மிதமான மழை கிடைக்கும். பகுதியான கனமழை தான், அதாவது மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. இப்போ கடலோர மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாவட்டம் முழுவதும் மழை வந்துகிட்டு இருக்கு. ஆனா உள் மாவட்டத்துல அந்த மாதிரி நமக்கு தீவிரம் ஆகாது. கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை, சாரல் மழையாக இருக்கும். கொஞ்ச நேரம் வானம் மேகமூட்டமா இருக்கும். ஒரு பத்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அந்த விட்டு விட்டு பரவலாக அந்த லேசான மழை, சாரல் மழை மட்டும் ஆங்காங்கே பதிவாகிட்டே இருக்கும். மிதமான மழை வரைக்கும் பரவலாக உள் மாவட்டத்துல தொடர்ந்து நீடிக்கும். பெரும்பாலான இடங்கள் மற்றும் நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். ஒரு சில நேரங்கள் மட்டும்தான் உள் மாவட்டத்துல மழை வர வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல அதிக மழை வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்துல பதினோரு சென்டிமீட்டர். அதான் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கப்புறம் நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ராஜபாளையம், சாத்தூர், சிவகாசியில நல்ல மழை கிடைக்கணும்னு சொல்லியிருந்தோம். நல்ல மழை கிடைச்சிருக்கு விருதுநகர் மாவட்டத்துல மிக தீவிரமான மழை பொழிவு. திருநெல்வேலியில பாருங்க ஏழு சென்டிமீட்டர். தொடர்ந்து திருநெல்வேலியில குறைஞ்சது ஏழு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டராவது நமக்கு மழை வந்துருது தினமும். இனி வரும் நாட்கள்ல பதினைந்து சென்டிமீட்டர்லாம் மழை இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல பதினைந்து சென்டிமீட்டர், பதினேழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இரு நாட்கள்ல நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருங்க திருநெல்வேலி மாவட்ட மக்கள், நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல தூத்துக்குடியிலையும் நல்ல மழை வர வாய்ப்பு இருக்கு. கடலூர் மாவட்டங்கள் சொல்லவே தேவையில்லை, மாவட்டம் முழுவதும் நல்ல சிறப்பான மழை பொழிவு கிடைச்சிருக்கு. பண்ருட்டி, விருத்தாச்சலம், நெய்வேலி, வடலூர், குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், புவனகிரி, பரங்கிப்பேட்டை, மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம், சேத்தியத்தோப்பு பகுதிகள், அதுக்கப்புறம் நம்ம கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஸ்ரீமுஷ்ணம், பெண்ணாடம் பகுதிகள், வேப்பூர்ல நல்ல மழை பொழிவு விட்டு விட்டு பரவலாக நம்ம கடலூர் மாவட்டத்துல நல்ல ஒரு சிறப்பான மழை. அதுல கடலோர மாவட்டங்கள் அதிக மழை கிடைச்சிருக்கு. அதுல ஒரு ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டங்கள் விடிய விடிய மழை பொழிவுகள் விட்டு விட்டு, நேற்றைக்கெல்லாம் நல்ல மழைங்க, விட்டு விட்டு அதிகாலை, நேற்று அதிகாலையிலிருந்தே நமக்கு மயிலாடுதுறையில மழை விடவே இல்லை, விட்டு விட்டு மழை வந்து கொண்டே தான் இருக்கு. நம்ம சொல்லியிருந்த பகுதிகள் தரங்கம்பாடி, சீர்காழி இது போன்ற இடங்கள்ல மயிலாடுதுறை மாவட்டத்தில் விட்டு விட்டு நல்ல மழை பொழிவு ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு நேற்று காலை நிலவரப்படி. தொடர்ந்து நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் தமிழ்நாட்டில். நேற்று மாலை நேரங்களில் பெய்த மழையளவு இன்று மாலை உங்களுக்கு அறிவிக்கப்படும். மறக்காம லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது.